கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன தரப்போகிற? நான் சந்திக்காத சோகங்களை நீங்க சந்திக்க போறதில்லை. நல்லா புரிஞ்சுங்க. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். ஜாப்ஸ் நீங்க ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா பொழைச்சிங்க, இல்லைன்னா கஷ்டம். கன்னிராசிக்காரர்கள் அல்டர்னேட் ஜாப்ஸ். என்ன அல்டர்னேட்? அப்போ பத்திலே குரு பகவான் வரும் பொழுது பாசிட்டிவ் எடுத்துக்கங்க, ஜாலியாக எடுத்துக்கங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி என்ன தரப்போகிறது? கன்னிராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி அபாயத்தை தரப்போகிறது. எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் வார்த்தை சொல்கிறேன். ஊரை ஃபுல்லாக போனேன் குருஜி, நியாயமாது நியாயமாது, எல்லா எல்லா இடத்துலையும் பார்த்தேன், அது சொல்கிறேன் இதை சொல்கிறேன்னு தான் ஆசையாக ஓடி வந்தேன். ராம்ஜி சார் நல்லது மட்டும்தான் சொல்லுவாருன்னு நினச்சி வந்தேன். ஆன்மீக பரிகார சேனலில் வராருன்னு ஓடி வந்தேன். நீங்களும் இதே மாதிரி ஓப்பனிங்கில் ஆரம்பிக்கிறீங்களே சார், வரட்டும் சார், இப்போ என்ன சார் வரட்டும். வாழ்க்கையில் நான் சந்திக்காத சோகங்களை நீங்கள் சந்திக்க போகிறதில்ல. நல்லா புரிஞ்சுங்க. பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். உங்களை கார்னர் பண்ணுறாங்க, உங்கள் ஜாபில் கார்னர் பண்ணுறாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? உங்கள் ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணணும். அதை நீங்கள் பண்ணுங்கள். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். சட்டம் தன் கடமையை செய்யும். உலகத்தில் எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் பத்திலே குரு வந்தால் பதவி போயிடும். அது என்ன பதவியாக நீங்கள் வகிச்சாலும் சரி. இந்த சங்கத்தில் நான் பொருளாளராக இருக்கேன், போச்சு. இல்லை நெக்ஸ்ட்டு நான் அப்படின்னா நான் அந்த கம்பெனியில் நான் ஜூனியர் இன்ஜினியர், நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு, அவ்வளோதான், எல்லாம் நெக்ஸ்ட்டு தான், வேலையே கிடைக்காது. திண்ணை மேலே உட்காந்து நியாயம் பேசுகிற வரைக்கும், நான் பண்ணது தப்புன்னு உணர்ற வரைக்கும், வீட்டு பெண்கள் எல்லாம் வந்து என்னப்பா வேலைக்கு போகலையான்னு கேட்காத வரைக்கும் அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு தான் உங்களை வேலைக்கு போக விடுவார். என்னடா காலையிலே நம்மளை பார்த்து வேலைக்கு போகலையான்னு கேட்குறாங்க, வேலைன்னு ஒன்று இருந்தால் தானே நீ போவ. சார் வெகு பேர் இருக்கா வேலைக்கே போகாமல் சுற்றிட்டு இருப்பா. நேற்று கூட என் மனைவி என்கிட்ட பேசிகிட்டு இருந்தா. சரி, அவங்களாம் ஒரு ஸ்பெஷல் கேரக்டர். நான் சொன்னேன் அவங்கள்ட்ட, சில பேருக்கு வந்து தீக்குச்சியில் சுட்டாலே சூடு வந்துடும், சில பேருக்கு நெருப்பு துண்டு பட்டால் தான் சூடு வரும், சில பேருக்கு எண்ணத்தை கொஞ்சம் சூடு போட்டாலும் சூடே விழாது. அதுக்கு என்ன செய்யறது? அது அவனுக்கு சூடு வந்தால் சரி. ஸோ அப்போ பத்தாம் இடத்திற்கு வந்து குரு பகவான் வரும் பொழுது சில பேர் என்ன பண்ணுவாங்க, வேலை போயிடுச்சா போயிடுச்சு பரவாயில்ல, ஒய்ஃபு தான் வேலைக்கு போகிறாள்ன்ட்டு வேலைக்கே போக உட்காந்துருப்பான் சார். நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். அது எப்படா உங்களால் முடியுது? நான்லாம் காலைல இருந்து நைட்டு நான்லாம் நாலு மணிக்கு சார் படுத்தேன், ஆறு மணிக்கு எந்திரிச்சு அடுத்த ஷூட்டு. எனக்கு இதே பத்தலை, ரெண்டு மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அதாவது ஒர்க்கஹாலிக்னு ஒன்று இருக்குது. வேலை செஞ்சுட்டே இருக்கிறவங்களுக்கு மனைவி காப்பி கொடுப்பாங்க, சாப்பாடு போடுவாங்க, திட்டவே மாட்டாங்க. ஏன் சொல்லு, நீங்கள் தான் வேலை பார்க்குறீங்கல்ல. பத்தாம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது ஆல்டர்னேட் ஜாப்ஸ் நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். ஆல்டர்னேட் ஜாப்ஸ் நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டீங்கன்னா பொழைச்சிங்க, இல்லைன்னா கஷ்டம். கன்னிராசிக்காரர்கள் ஆல்டர்னேட் ஜாப்ஸ். என்ன ஆல்டர்னேட் ஜாப்ஸ்? வேலைக்கு போயிட்டு இருந்த மீதி நேரம் நான் இதை செய்வேன். எந்த வேலையும் குறைவானதல்ல. நண்பர்களே, ஒன்று புரிந்து கொள்ளுங்கள். கொரோனா வந்த பொழுது என் மனைவி கபசுர குடிநீர் விற்றாள் என்று சொல்வதில் எனக்கு எந்த விதமான வெக்கமும் இல்லை.
வருமானம் கம்மி, பார்ட் டைம் ஜாப் நம்ம பார்க்கணும், பண்ணுங்க, தப்பு இல்லை. அது பெரிய அளவில் ஹிட் ஆச்சு. தேவைகள் என்றால் அணுகுங்கள்னு கபசுர குடிநீர்லாம் கொடுத்தோம். ஸோ நமக்கு என்ன வருதோ அதை நீங்கள் பிடிச்சி போகணும். நான் ஒரு பிஇ மெக்கானிக்கல், ஆனால் I'm not a good engineer. எனக்கு சுற்றி எடுத்து ஆணி அடிக்க கூட தெரில. எனக்கு வந்ததெல்லாம் ஆன்மீகம் தான். என் மனைவிடம் கேட்டேன், பண்ணிடலாமான்னு, பண்ணிருன்னு சொன்னால் உடனே இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டேன், அவ்வளோதான். அப்போது உங்கள் ஸ்கில்ஸ் உங்களை காப்பாற்றும். கடவுள் உங்களுக்கு ரெண்டு கொடுத்துருக்காரு, ஒன்று ஜாபு, ஒன்று ஸ்கில்லு. இந்த ஜாபுங்கிறது என்னன்னா, நான் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கேன், எனக்கு அசிஸ்டன்ட் மேனேஜர் வேலையே கிடைச்சாதான் உண்டு. ஆனால் நான் ஸ்கில் இருக்கு, நான் நல்லா பாட்டு பாடுவேன், சாயந்தரம் நல்லா பேசுவேன், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் நான். என்னை பக்கத்தில் ஒரு விழாக்கு தலைமை இருக்க கூப்பிடுங்க எம்சி, நான் போய் நிகழ்ச்சி தொகுத்து வழங்குறேன். தொகுத்து வழங்கினா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுப்பாங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா கொண்டு வந்து கொடுக்குறேன். ஏதோ ஒன்று கொடுப்பாங்க, ஒரு ஆயிரம் ரூபா கொடுப்பாங்க. சும்மா வீட்டில் உட்காந்து குழந்தை கூட விளையாடுற நேரத்தில் பொழப்ப பார்க்கலாமா இல்லையா? நீங்கள் அதை வச்சு கடன் அடைங்க. பத்திலே குரு வரும்பொழுது கார்னர் பண்ணுவாங்க. ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் வரதா சார் செய்யும். ஆஃபீஸ் பாலிடிக்ஸை பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. ஆஃபீஸ் பாலிடிக்ஸே ஒரு உலகம். ஆஃபீஸில் எல்லாரும் நான் கார்னர் பண்ணுறாங்க. நாம் கைதட்டு மனநிலைக்கு வந்து விட்டோம். நம்மளுடைய பதிவுகள் எவ்வளோ வியூஸ் போகுது, நமக்கு எத்தனை பேர் ஃபேஸ்புக்கில் கமெண்ட் போடுறாங்க, உடனே வெறுத்து போயிடும். யாராவது ஒருத்தர் தவறாக ஏதாவது ஒரு கமெண்ட் போட்டாங்கன்னா பர்சனலாக ஹர்ட் ஆகி அவனை பிளாக் வரைக்கும் பண்ணிடுறோம். இதெல்லாம் என்ன பழக்கம்? அதெல்லாம் ஏன் இவ்வளோ ஹர்ட் ஆகிடுறோம் நம்ம? ஏன் கமெண்ட் எல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா மனுஷ உயிர் வாழவே முடியாது. என்ன நேற்று திட்டுறேன், நீங்கள் ஒன்றும் திட்டவே இல்லை. நிறைய நேரம் சிந்துட்டை காட்டுவேன், நானும் அவ்வளோ உட்காந்து ரெண்டு பேரும் வைப்போம். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, திட்டுறவே வெட்டி போய் திட்டிகிட்டே தான் இருப்பான். நாம் கடந்து செல்ல வேண்டும். உங்கள் ஆஃபீஸில் உங்களை பாலிடிக்ஸ் கார்னர் பண்ணுறாங்க. இது குருஜி குருஜி இருங்க இருங்க, இப்போ எதுக்கு இவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்கீங்க? இப்போ என்ன யாரு கார்னர் பண்ணாங்க? பண்ணுவாங்க சார், பத்திலே குரு வந்ததுக்கப்புறம் உங்களை பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் உங்கள் ஸ்கில்ஸை மேனேஜர்கிட்ட சொல்லிட்டே இருக்கணும். சார் இந்த காலிலேருந்து கிளம்பிட்டேன், இங்கே போகிறேன், அங்கே போகிறேன். சார் கிளாரிட்டி ரொம்ப முக்கியம். சமீபத்தில் ஒரு சம்பவம் சொல்கிறேன். நான் ஒரு ஒரு சம் ஒரு விஷயமா போகிறேன், ஒரு மொபைலை சரி பண்ண போகிறேன். நான் இங்கே போனேன், நான் இந்த இடத்துல இருக்கேன், இந்த கடை மூடி இருக்கு, அனுப்பிட்டே இருக்க. உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க. சந்தேகம் எப்பொழுது வருகிறது என்றால், நீங்கள் செய்கிற வேலையை அப்டேட் பண்ணாமல் இருந்தால் சந்தேகம் வரும். உங்களை உங்களை வெளியே அனுப்பி ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு, ஒரு தகவலும் இல்லைன்னா சந்தேகம் வரும். தகவல் ரொம்ப முக்கியம். அப்போது உங்களுக்கு ஒரு ஜாப் அசைன் பண்ணும்போது, சார் நீ காலைல சொல்லிருக்கீங்க sir, ten o'clock sir நான் சார்ஜ் எடுத்துக்கிறேன் சார், வந்துட்டேன் சார், சார் டென் தேர்ட்டிக்கு போய் பார்த்தேன் சார், இவ்வளோ க்ளீனாக இருக்குது சார், இது பண்ணுற, ஐயோ ஒரு கொடூரம் வாங்கிட்டு வேலை கொடுத்துட்டோம் போல இருக்குன்னு அந்த ஆள் நினைக்கணும். லெவன் தேர்ட்டிக்கு சார் எல்லாம் வைண்ட் அப் பண்ணிட்டேன் சார், க்ளீன் பண்ணிட்டேன் சார், நெக்ஸ்ட் ஒர்க் என்ன சார்? அலாவுதீன் பூதம் மாதிரி ஆயிரணும். அலம்பனா நெக்ஸ்ட் வேலை சொல்ல அலம்பனா.
அந்த ஆள் டென்ஷன் ஆகி ஒரு வேலையும் இல்லைப்பா, ஏதாவது ரிப்போர்ட்டுக்கு போட்டு போடுற மாதிரி தடவிட்டு உட்காந்துரு, அவ்வளோதான், இன்னைக்கு மூன்றரை மணிக்கு கிளம்பலாம், அவ்வளோதான் வேலை முடிஞ்சு. அவரே வாயால் உட்காந்துருன்னு சொல்லணும். அந்த மாதிரி ஒரு பீரியடுங்க. நம்ம மேனேஜரை டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடணும். சார் இன்னைக்கு என்ன வேலை சொன்னீங்கன்னா நான் ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சிருவேன் சார், எஸ் சார் அப்படிங்கணும். ரெண்டு மணி நேரத்தில் முடிக்கிற அளவுக்கு நம்மகிட்ட எந்த வேலையும் இல்லைப்பா, இன்னைக்கு எனக்கு என்ன வேலைன்னு நானே போய் இனிமே தான் யோசிக்கணும், உனக்கு வேற சேர்த்து யோசிக்கணுமா, சரி யோசிக்கிறேன். ஏன்னா உண்மையிலேயே அந்த ஆளுக்கே வேலை இல்லைங்கிறது தான் உண்மை. நம்ம கம்பெனியே நஷ்டத்துல போயிட்டு இருக்கு, இதுல எம்டிக்கே வேலை இல்லை. ஸோ அப்போ பத்திலே குரு பகவான் வரும் பொழுது பாசிட்டிவ் எடுத்துக்கங்க, ஜாலியாக எடுத்துக்கங்க, அப்படி நடந்து கொள்ளுங்கள். பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பத்து பதினொன்று பன்னிரெண்டு ஒன்று இரண்டு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்த்து விடுகிறார். ரன்னிங் மணியை கொடுப்பார், பார்ட் டைம் ஜாப் கொடுப்பார், ரன்னிங் மணி. பத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் பார்வையாக நான்காம் இடம் உயர்கல்வி உயர் பதவியை பார்ப்பார். பத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். உடம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வியாதி, கடன், கஷ்டத்தெல்லாம் சரி பண்றார். கடன் அடைப்பதற்கான வழிகளை சரி பண்றார். நான் சொல்றதை கேளுங்க. நான் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கிறவன் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தால் தான் வேலை கிடைக்கும். ஏனென்றால் அதுதான் ஜாப். ஆனால் ஸ்கில்ஸ் அப்படி கிடையாது. எங்கே போனாலும் பொழைச்சிக்கலாம். வட இந்தியர்களை பாருங்கள், அங்கேருந்து வராங்க, இங்கே அவங்களுக்கு தெரிஞ்ச தொழிலோ கட்டட தொழிலோ அல்லது வந்து ஒரு எந்த தொழிலோ ஹோட்டல் தொழிலோ ஏதோ ஒரு தொழிலில் அவங்க ஈடுபட்டு பொழைச்சிக்கிறாங்க. அவங்க அவங்க ஸ்கில்லை பெருசாக நினைக்கிறாங்க. ஆனால் நம்ம நம்ம படிப்பை பெருசாக நினைக்கிறோம். ஓகே, சந்தோஷம். ஆனால் படிப்பு நம்மை கைவிடும் நேரம் வரும் பொழுது நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய வாள் சுயமரியாதை எனும் வாள். அந்த வாள் தான் ஸ்கில். எனக்கு டெய்லரிங் தெரியும், என்னால் முடிஞ்ச ரெண்டு பேருக்கு இன்னைக்கு வந்து ட்ரெஸ்ஸு தைச்சு கொடுக்குறேன், அதில் ஒரு எழுபத்தஞ்சு ரூபா எழுபத்தஞ்சு ரூபா வந்தால் போதும் சார். பணம் பெருக்கும் வழி என்பது nothing but spending time with your skills. Skill நல்லா பேசுங்க, கற்றுங்க. டூரிஸ்டாக கூட தான் அவங்க. என்ன தப்புன்றேன் சார், இந்த உலகத்தில் எதுவும் தப்பு இல்லை. நீங்கள் எதாவது வேணால் ஆகலாம், ஆனால் ஆகணும்னு நீங்கள் நினைக்கணும், அவ்வளோதான். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற மகா சனீஸ்வர யாகத்தில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். உலகமெங்கும் இருந்து வருகிறார்கள். இந்த யாகத்தில் எப்படி கலந்துக்கிறது, இதுக்கு எப்படி கான்ட்ரிபியூட் பண்ணணும், அதில் என்னெல்லாம் வந்து கிடைக்கும், டெலிவரபிள்ஸ் எல்லாம் என்ன, எல்லாம் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். கேள்விப்பட்டிருக்க நம்பரை கூப்பிடுங்க. உங்களால் முடிந்த உதவியை செய்யும் பொழுது சனீஸ்வரனுடைய அனுகிரகம் உங்களுக்கு உண்டாகிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.